ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு மார்கழி மாதம் பதினைந்தாவது நாள். இன்றைக்கு நாம் கேட்க வேண்டிய திருப்பாவையினுடைய பதினைந்தாவது பாசுரம் என்ன, திருவெம்பாவையினுடைய பதினைந்தாவது பதிகம் என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல திருப்பாவையினுடைய பதினைந்தாவது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த திருப்பாவையினுடைய பதினைந்தாவது பாசுரத்தோடு தோழிகளை எழுப்புகின்ற படலம் அப்படிங்கிறது இதோட நிறைவடைகின்றது. அதற்கு அப்புறமாக எல்லாம் வழிபாடு பண்ணுறது, கண்ணன் கிட்ட வழிபாடு வைக்கிறது அப்படிங்கிறது தான் வரும் இனிமே அதற்கப்புறமாக. சரி, முதல்ல நம்ம பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்று அலையேன்மின் நங்கை மீர் போதருகின்றேன், வல்லையுன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள், வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். இது திருப்பாவையினுடைய பதினைந்தாவது பாசுரமாக ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அருளியிருப்பது. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, எல்லே இளங்கிளியேன்னு ஆரம்பிச்சிருக்கார். எலே என் தோழியே இளங்கிளியேன்னு செல்லமாக கூப்பிடுறார். எலே என் தோழியேன்னா தெற்கு மாவட்டங்களில் தான் அந்த மாதிரி ஒரு பேச்சு வழக்கு அப்படிங்கிறது இருக்கும். ஆண்டாள் நாச்சியாரும் திருவில்லிபுத்தூரிலே பிறந்தவருங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. ஆண்டாள் நாச்சியார் பிறந்த அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரிலே அடியேனும் பிறக்கின்ற பாக்கியம் எனக்கு கிடைத்ததற்கு நான் அந்த பெருமாளுக்கு நன்றி சொல்ல வேண்டும், ஆண்டாள் நாச்சியாருக்கும் நன்றி சொல்ல வேண்டும். மகாலட்சுமி தாயாரினுடைய மறுபிறவியான ஆண்டாள் நாச்சியாருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். சரி, நம்ம இப்போ இந்த பாடலுக்கு வருவோம். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, நீ இன்னும் தூங்கி கட்டு தூங்கிக் கொண்டிருக்கின்றாயா? நாங்களெல்லாம் உனக்காக இவ்வளவு நேரம் காத்திருந்தும் இப்படியெல்லாம் அழைத்தும் உறங்குகின்றாயே அப்படின்னு கொஞ்சம் கோபமாகவே கேட்குறாங்க. அவங்க கோபமாக சொன்ன உடனே வேகமாக அந்த தோழி எழுந்து வந்து கோபத்தோட, இதோ வந்துட்டேன், நீங்கள் இப்படியெல்லாம் கோபமாக பேசாதீங்க, சத்தமாக கூப்பிடாதீங்கன்னு சொல்கிறா. உடனே தோழிகள் வந்து, நீ சொல்கிறதெல்லாம் நல்லா தான் இருக்குது, இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இப்போ நீ எங்ககிட்ட வந்து கோபிக்கிறியேன்னு கேட்குறாங்க. அதற்கும் மறுபடியும் அவள் விடுவதாக இல்லை. சரி சரி, எனக்கு தான் பேச தெரியல, நீங்களே பேச்சிலே திறமைசாலிகளாக இருந்து விட்டு போங்கள், நான் ஏமாற்றுக்காரியாகவே இருந்து விட்டு போகிறேன்னு சொல்கிறா. அதற்கு தோழிகளும் விடலை. மறுபடியும், நாங்கள்லாம் உன முன்னமே வந்து எழுந்து வந்து உன்னை எழுப்ப வேண்டும், ஆனால் நீ மட்டும் தூங்கி கொண்டிருப்பாயோ, அப்படி என்ன உன்னிடம் ஏதாவது ஒரு சிறப்பு இருக்கிறதா, நாங்கள் மட்டும் வந்து எழுப்பணும், நீ அது வரைக்கும் தூங்கணும்னு கேட்குறாங்க. அவளும் சண்டைக்காரியாக பேச்சை விடவே மறுக்கின்றாள். என்னமோ நான் மட்டும் தான் எழுந்து வராத மாதிரி பேசுகிறீங்களே, மற்ற எல்லாரும் வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்குறதுக்கு தோழிகள் என்ன சொல்கிறாங்க, நீயே வெளியில் வந்து யார் யார் இருக்காங்கன்னு எண்ணி பார்த்துக்கோன்னு சொல்கிறாங்க. இந்த பாடல் வந்து ஒரு கான்வர்சேஷன் போலவே, ஒருத்தர் சொல்ல மறுபடி பதில் பேச அந்த மாதிரி ஒரு வகையிலே எழுதியிருக்கின்றார் ஆண்டாள் நாச்சியார். அடுத்ததாக வலிமை பொருந்திய அந்த குவலயாபீடம் என்கின்ற யானையை அழித்தவன் அந்த கண்ணபிரான். எதிரிகளை வேட்டையாடுகின்ற திறம் கொண்டவன் அந்த மாயக்கண்ணன். அப்பேற்பட்ட மாயக்கண்ணனை வணங்கி மகிழ உடனே எழுந்து வா பெண்ணேன்னு சொல்றாங்க. இப்படி இரு தரப்பினர் பாடினாலுமே அந்த இரு தரப்பினர் பாடுவது நமக்கு நன்றாக புரியும்படியும் எளிமையாகவும் அழகாக விளக்கமாக எழுதியிருக்கின்றார் ஆண்டாள் நாச்சியார். அப்படி ஒரு சுவை ததும்பும்படியான ஒரு பாடல் இது. அதோடு நகைச்சுவையாக பெண்களை பெண்கள் கலாய்க்கும்படியான ஒரு நகைச்சுவையான ஒரு பாடல் அப்படிங்கிற மாதிரியும் இருக்கு. முன்னமே நம்ம சொன்னது போல இத்துடன் தோழிகளை எழுப்பும் படலம் முடிந்து விடுகின்றது. அடுத்ததாக திருவெம்பாவையினுடைய பதினைந்தாவது பதிகம். ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம் பெருமான் சீரொரு கால் வாய் ஓவாள் சித்தம் களிகூர நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப பாரொரு கால் வந்து அணையாள் விண்ணோரை தான் பணியாள் பேரறையர்க்கு இங்ஙனே பித்தொருவர் ஆமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்த்தாள் வார் உருவ பூண்முலையீர் வாயார நாம்பாடி ஏர் உருவ பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய்ன்னு மாணிக்கவாசக பெருமான் சொல்றார். இதற்கு என்ன பொருள் அப்படின்னா, அழகிய ஆபரணம் அணிந்த பெண்களே, அழகிய உடையை அணிந்த பெண்களே, நம் தோழி எம்பெருமானே சிவபெருமானேன்னு சும்மா எந்நேரமும் சிவனே சிவனேன்னு அழைச்சிட்டே இருப்பா. அவருடைய சிறப்புகளை நிறுத்தாமல் பேசிட்டே இருப்பா. மனம் மகிழ இப்படி அவருடைய சிறப்புகளை பேசிட்டே இருக்கிறதுனால கண்களிலே கண்ணீர் தாரை தாரையாக பெருகும். அந்த பக்தி பரவச உலகத்துல இருந்து அவளால் இந்த பூமிக்கு மீண்டு வரவே இயலாத நிலை ஏற்படும். அப்படி அந்த பக்தியிலே வந்து அவள் திளைத்து அதிலே மூழ்கி மூழ்கி எம்பெருமான் சிவபெருமானை பற்றி பேசிட்டே இருக்காளாம். அப்படி இருப்பவள் மீண்டும் வர இயலாத நிலையிலே இருப்பவள் அந்த பக்தி பரவசத்துல இருந்து அவள் விண்ணிலிருந்து எந்த தேவன் வந்தாலும் வணங்க மாட்டாளாம். சிவபெருமான் மட்டும்தான் என்னுடைய தெய்வம் அப்படிங்கிற நிலையிலே பித்து பிடித்தது போல எம்பெருமான் சிவபெருமானுடைய பக்தியிலே திளைத்திருப்பாள். அவளைப் போலவே நம்மையும் ஆட்கொள்ள காத்திருக்கின்றான் எம்பெருமான் சிவபெருமான். அதனால அவனுடைய தாழ்பணிந்து பாடுவோம் வாருங்கள் அப்படின்னு அடுத்த தோழிகளை கூப்பிடுகின்றார். ஒரு தோழி இவ்வளவு பைத்தியமாக இருப்பாள் எம்பெருமான் சிவபெருமானே சிவபெருமான் மீது கொண்டிருக்கின்ற பக்தியிலே. அவளைப் போல நாமும் எம்பெருமானுடைய தாழ் பணிந்து அவருடைய அருட்பெரும் கருணையை பெறுவோம் வாருங்கள்னு இன் மீதி இருக்கின்ற தோழிகளை எல்லாம் கூப்பிடுவது போல எழுதியிருக்கின்றார்.
பூக்கள் நிறைந்த கலப்பை வடிவிலான குளத்திலே பாய்ந்து நீராடி அவரை தொழுவோம் வாருங்கள்னு கூப்பிடுகின்றார். மாணிக்கவாசகர் சிவலோகத்துக்கே போய்விட்ட மாதிரியும் தன்னை நந்தியாக பாவித்து அங்கேயே தங்கியிருந்ததாக கற்பனை செய்து பாடியது இந்த பாடல்னு நம்முடைய பெரியவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்தது இந்த பாடல். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.